இந்த புத்தமயமாக்கல், சிங்களமயமாக்குதல் என்கின்ற நடவடிக்கைகள், எங்களுடைய நிலங்களை பறிக்கிற நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்க, அவையெல்லாம் நடந்து கொண்டிருக்க நல்லிணக்கம் பற்றிய ஒரு ஆணைக்குழுவை நியமிப்பதென்பது ஒரு சிரிப்புக்குரிய விடயமாகத்தான். உண்மையாகவே நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும், ஒரு கண்துடைப்பாக இல்லாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் இறுதி தீர்வு, தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு இன்னொரு ஆணைக்குழுவை அமைத்து செப்டம்பர் மாதத்திலே வர இருக்கிற ஜெனிவா அமர்வுக்கு நாங்கள் காண்பிப்பதற்காக ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாக இதனை கொண்டு வருவதை நாங்கள் எதிர்க்கிறோம். காணாமலாக்கப்பட்டவர்கள் சம்பந்தமாக என்ன நடந்தது, யார் இதற்கு பொறுப்பு, அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா, இந்த விவரங்களை உறவினர்களுக்கு தெளிவுபடுத்துவதும் அதற்கான சட்ட நடவடிக்கை எடுப்பதும். இந்த மே மாதத்திலே இன்னும் ஒரு முக்கிய நிகழ்வையும் நாங்கள் நினைவு கூற இருக்கிறோம். யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகள் இந்த மே மாதத்தோடு நிறைவடைய இருக்கிறது. 15 ஆண்டுகள் நிறைவடைய இருக்கிற இந்த தருவாயிலே இன்றைக்கு பாராளுமன்றத்திலே வெளியுறவுத்துறை அமைச்சருடைய தலைமையிலே நல்லிணக்கத்துக்கான செயலணி சம்பந்தமான அரசாங்கம் முன்மொழிகிற சட்ட மூலம் கட்சி தலைவர்களோடு கலந்துரையாடப்பட்டது. இதிலே நாங்கள் சொன்ன சில விடயங்களை நான் இந்த பாராளுமன்ற அமர்விலேயும் பதிவு செய்வது அத்தியாவசியம் என்று நினைக்கின்றேன். யுத்தத்தின் இறுதிக்கட்டத்திலே விசேடமாக, ஆனால் யுத்த காலம் முழுவதும் பலவிதமான அத்துமீறல்கள் நிகழ்ந்தன. உலகத்திலே நடக்கிற ஒரு யுத்தமும் சுத்தமான யுத்தம் கிடையாது. சுத்தமான யுத்தம் என்று எதையுமே அழைக்க முடியாது. ஆயுத போரொன்றிலே அத்துமீறல்கள் நடந்தே ஆகும். ஆனால் அப்படியாக நடந்தபோது அதனாலே பாதிக்கப்பட்டவர்கள் சம்பந்தமாக அரசாங்கத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த அத்துமீறல்களை விசாரிப்பதற்கும் அதிலேயும் விசேடமாக காணாமலாக்கப்பட்டவர்கள் சம்பந்தமாக என்ன நடந்தது, யார் இதற்கு பொறுப்பு, அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா, இந்த விவரங்களை உறவினர்களுக்கு தெளிவுபடுத்துவதும் அதற்கான சட்ட நடவடிக்கை எடுப்பதும் அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. காணாமல் ஆக்கப்படுகிறது, பலரால் செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் சாட்சியங்களின் அடிப்படையிலே கற்றுக்கொண்ட பாடங்கள் நல்லிணக்கத்துக்கான ஆணைக்குழு முன்பாக சாட்சியம் கொடுத்ததன் அடிப்படையிலேயே இறுதி 2 நாட்களிலேயும் 3000க்கு மேற்பட்டவர்கள் அரச படையிடத்திலே சரணடைந்தார்கள் என்று அரசாங்கம் நியமித்த ஆணைக்குழுவினாலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதையாவது வெளிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. பல ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன. கற்றுக்கொண்ட பாடங்கள் நல்லிணக்கத்துக்கான ஆணைக்குழு, அதற்கு முன்னர் உடலகம ஆணைக்குழு, அதற்கு பின்னர் பரணகம ஆணைக்குழு, இதிலே பலவிதமான விடயங்கள் எடுத்துச் சொல்லப்பட்டு முன்மொழிவுகள் இருக்கின்றன. எந்த முன்மொழிவும் இதுவரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இறுதியாக இந்த அனைத்து ஆணைக்குழுக்களுடைய முன்மொழிவுகளையும் ஆராய்வதற்கு இன்னொரு ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. அதனுடைய முன்மொழிவுகளும் இருக்கின்றன. இவை எவற்றையும் நடைமுறைப்படுத்தாமல், இது அரசாங்கத்தினுடைய ஆணைக்குழுக்களுடைய முன்மொழிவுகள், இவற்றை நடைமுறைப்படுத்தாமல் இப்பொழுது இன்னொரு ஆணைக்குழு, நல்லிணக்கத்துக்காக செயற்படுத்தப்படுகிற ஆணைக்குழு என்று ஒன்று பிரேரிக்கப்பட்டிருக்கிறது. இது எங்கள் மக்கள் மத்தியிலே எந்த விதமான நம்பிக்கையையும் கொடுப்பதாக இல்லை. ஒரு உள்ளக பொறிமுறையின் மூலமாக அவர்களுடைய அவர்கள் சொல்லுகிற குறைபாடுகளுக்கு, அவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டுகளுக்கு சரியான நீதி கிடைக்காது என்பது இந்த 15 வருட நீண்ட காலமாக எதுவுமே நடக்காமல் இருக்கிறதன் மூலமாகவே சான்றாக இருக்கிறது. ஆகவே இன்னொரு ஆணைக்குழுவை அமைத்து செப்டம்பர் மாதத்திலே வர இருக்கிற ஜெனீவா அமர்வுக்கு நாங்கள் காண்பிப்பதற்காக ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாக இதனை கொண்டு வருவதை நாங்கள் எதிர்க்கிறோம். நாங்கள் இதனை வெளிச்சங்காட்டி உலகத்துக்கு நாங்கள் சொல்லுவோம். உள்ளூர் பொறிமுறை ஒன்றின் மூலமாக நீதி கிடைக்கவே மாட்டாது. நான் இப்பொழுதும் அந்த அமர்விலேயும் சொல்லியிருந்தேன், எந்த விசாரணையாக இருந்தாலும், எந்த நீதி விசாரணையாக இருந்தாலும் அது ஒரு சுயாதீனமான விசாரணையாக இருக்க வேண்டும். அதை எவரும் மறக்க முடியாது. ஒரு சுயாதீனமான விசாரணையாக இருப்பதாக இருந்தால் இந்த சந்தர்ப்பத்திலே அது சர்வதேச விசாரணையாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் இரண்டு தரப்புகளிலே ஒரு தரப்பு அரசாங்க தரப்பு. ஆகவே போரிட்ட இரண்டு தரப்புகளிலே ஒரு தரப்பு அந்த விசாரணையை மேற்கொள்வது என்பது ஒரு சுயாதீன விசாரணையே அல்ல. ஆகவே ஒரு நீதி விசாரணை சுயாதீன விசாரணையாக இருக்க வேண்டுமாக இருந்தால் அது நிச்சயமாக ஒரு சர்வதேச விசாரணையாக மட்டும்தான் இருக்க முடியும் என்பதை நாங்கள் ஆரம்ப காலத்திலே இருந்தே 2009ஆம் ஆண்டிலிருந்தே திரும்ப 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 சொல்லி வந்திருக்கிறோம். அதனால்தான் OISL என்கின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சிலினுடைய விசாரணை அறிக்கை நவம்பர் 2015ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அது ஒரு சர்வதேச விசாரணை அறிக்கை. ஆனால் அதனை தொடர்ந்து ஒரு நீதிமன்ற பொறிமுறை வேண்டும். அதனைத் தொடர்ந்து குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும். அது செய்யப்படவில்லை. அது மட்டுமல்ல, ஒரு நிரந்தர தீர்வு, ஒரு நிரந்தர அரசியல் தீர்வில்லாமல் எந்த விதமான நல்லிணக்கமும் ஏற்பட முடியாது. ஆகவே சென்ற ஆட்சி காலத்திலே அந்த நிரந்தர அரசியல் தீர்வை நோக்கி நாங்கள் புதிய அரசியலமைப்பு உருவாக்குகிற பணியை செய்தோம். அதுவும் நிறைவேறாமல் அந்தரத்திலே விடப்பட்டு விட்டது. ஆகையினாலே ஒட்டு மொத்தமாக உண்மையான நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாக இருந்தால், உண்மையாகவே நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும், ஒரு கண்துடைப்பாக இல்லாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் இறுதி தீர்வு, தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு நடைபெற வேண்டும்.
இந்த அத்துமீறல்கள் சம்பந்தமாக நீதி செயற்படுத்தப்பட வேண்டும். ஆகவே அவையெல்லாம் நடப்பதற்கு உகந்த சூழ்நிலை இருக்க வேண்டும். உகந்த சூழ்நிலை தற்போது கிடையாது. நில ஆக்கிரமிப்புகள் விசேஷமாக தொல்லியல் திணைக்களத்தினாலும் வேறு பல திணைக்களத்தினாலும் நடைபெறுகிறது. இந்த புத்தமயமாக்கல், சிங்களமயமாக்குதல் என்கின்ற நடவடிக்கைகள், எங்களுடைய நிலங்களை பறிக்கிற நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்க, அவையெல்லாம் நடந்து கொண்டிருக்க நல்லிணக்கம் பற்றிய ஒரு ஆணைக்குழுவை நியமிப்பதென்பது ஒரு சிரிப்புக்குரிய விடயமாகத்தான் எங்கள் மக்களால் காணப்படும். ஆகவே 15 வருட இறுதியிலே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் பொறுப்பு கூறல் சம்பந்தமாக ஒரு சர்வதேச விசாரணை பொறிமுறை விசாரணை நடந்திருக்கிறது. ஆனால் ஒரு நீதிமன்ற பொறிமுறை ரோம் சட்டத்தின் மூலமாக மட்டும்தான் நடத்தப்படும். நான் இந்த கலந்துரையாடலே சொன்னேன், இலங்கை எங்களுடைய சிபாரிசு இலங்கை அரசாங்கத்துக்கு ரோம் சட்டத்துக்கு நீங்கள் உங்களுடைய இணக்கத்தை கொடுங்கள், அதுக்கு கைச்சாத்திடுங்கள். சர்வதேச சமூகத்திலே உங்களுக்கு ஏன் நம்பிக்கை இல்லையா? நாங்களும் ஐக்கிய நாடுகள் நிறுவனத்தினுடைய ஒரு உறுப்பினர். உலகத்திலே பல சர்வதேச அத்துமீறல்கள் நடக்கின்றன, சர்வதேச குற்றங்கள் நிகழ்கின்றன. காசாவிலே இப்பொழுது நடக்கிறது, அது ஒரு உள்நாட்டு விடயம் என்று நாங்கள் எவரும் விட்டு விடுவதில்லை. ஆகையினாலே இந்த நாட்டிற்குள்ளே நடந்தாலும் அது சர்வதேச குற்றமாக இருக்கிற போது அது சம்பந்தமாக சர்வதேசத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறிமுறை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.